Shahanadawah நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் அல்லாஹ் கல்வி அறிவையும் ஞாபக சக்தியையும் கொடுப்பானாக இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா arabic numbers தான் வந்து பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம ஒன்ல இருந்து டென் வரைக்கும் படிச்சிட்டோம் இல்லையா? ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் அரபிக் நம்பர் எப்படி வரும், அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பதினொன்னுல இருந்து இருபது வரைக்கும் பார்க்க போறோம். அடுத்த பத்து நம்பர்ஸ் வந்து பார்க்க போறோம். அதாவது லெவன் டு டுவெண்ட்டி வரைக்கும் இன்னைக்கு நம்ம படிக்க போறோம். நம்ம எப்பவுமே ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஆஹ் பத்துக்கு அப்புறம் ஆஹ் ஒண்ணு சேர்க்கும் போது பதினொன்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? பத்து ஒண்ணு பதினொன்னு, பத்து ரெண்டு பன்னெண்டு அப்படிதானே சொல்லுவோம். ஆனா அரபில வந்து அப்படி சொல்ல மாட்டாங்க. எப்படின்னா இப்போ ஆஹ் பத்து வந்து நம்ம முன்னாடி சொல்லுவோம் இல்லையா? ஆனா அரபில வந்து ஒண்ணுதான் முன்னாடி வரும், பத்து வந்து பின்னாடி வரும். இப்போ உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ பதினொன்னு எப்படி போடணும்னா நம்ம ஒன் வந்து சேம் அரபில அதே தான் போடுவோம் இல்லையா? நம்ம படிச்சோம் இல்லையா, ஒன் எப்படி போடணும்னு அதே தான் நம்ம போடுவோம். ஆனா இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அஹத அஷ்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்ரானா பத்துன்னு சொல்லி படிச்சோம். அஹது, வாஹிது, அவ்வல் எல்லாமே ஒண்ணுன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருப்போம் இல்லையா? ஷார்ட்ஸ்ல சொல்லியிருப்பேன். இன்னைக்கு வந்து நம்ம அதுதான் எழுத போறோம். அஹத அப்படின்னா என்ன? ஒன். அப்ப அஹத அஹத அஷ்ரா. அஷ்ரானா பத்து படிச்சோம் இல்லையா? நம்ம ஸ்கூல்ல என்ன சொல்லுவோம்? பதினொன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பத்து முன்னாடி வரும். இங்க பத்து எங்க இருக்கு? அஷ்ரானா பத்து பின்னாடி இருக்கு, அஹதுனா ஒண்ணு முன்னாடி இருக்கு. அப்ப புரியுதா உங்களுக்கு? நம்பர்ஸ் வந்து அதாவது ஒண்ணு ரெண்டு வந்து முன்னாடி வந்துரும், பத்து எல்லாம் வந்து பின்னாடி போட்டுருவாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஈஸியா இருக்கா உங்களுக்கு? அடுத்து பன்னெண்டு. இப்போ இதுக்கு நான் இங்கிலீஷ்லயும் எழுதுறேன். ஒருவேளை தமிழ் படிக்க தெரியாதவங்க இங்கிலீஷ்லயும் பார்த்து படிச்சுக்கிட்டோம் அப்படிங்கறதுக்காக தான். அஹத அஷ்ரா. ஓகேவா? பதினொன்னுக்கு என்ன சொல்லுவாங்க அரபில? அஹத அஷ்ரா. அடுத்து பன்னெண்டு. பன்னெண்டு வந்து நம்ம ரெண்டு வந்து எப்படி போடணும்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த ரெண்டு வந்து அப்படி என்ன பண்றோம், இந்த பக்கம் திருப்பி போடுறோம். இந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக இன்னொரு வாட்டி நான் சொல்றேன். இந்த ரெண்டு வந்து நம்ம என்ன பண்றோம், அப்படியே திருப்பி போடுறோம். இந்த ரெண்டை நீங்க இப்படி பாத்தீங்க, இப்படி சைடா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு தெரியும் பாத்தீங்களா? ஒன்னுக்கு அதே தான் போடுறோம். டூக்கு என்ன பண்றோம், இந்த டூவை அப்படியே நம்ம திருப்பி போடுறோம். இதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரெண்டுக்கு நம்ம என்ன படிச்சோம், இஸ்னைன் அப்படின்னு சொல்லி படிச்சோம். இப்போ இங்க எழுதும் போது இஸ்னைன் அஷ்ரா அப்படி எழுதக்கூடாது, இஸ்ன அஷ்ரா அப்படின்னு சொல்லி சொல்லணும். இஸ்ன அஷ்ரா.
புரியுதா உங்களுக்கு? பதினொன்னுக்கு என்ன சொல்லுவாங்க? அஹத அஷ்ரா. பன்னெண்டுக்கு என்ன சொல்லுவாங்க? இஸ்னா அஷ்ரா. புரியுதா உங்களுக்கு? நம்ம என்ன பண்றோம்? ஒன் எல்லாம் வந்து முன்னாடி போடுறோம். ஒன் டூ எல்லாம் முன்னாடி போடுறோம். பதினொன்னுங்கும் போது நம்ம எப்படி எழுதுவோம்? பதினொன்னு உங்களுக்கு புரியுற மாதிரி நான் இங்க எழுதுற பாருங்க. பதினொன்னு அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். பதினொன்று சொல்லுவாங்க இல்லையா தமிழ்ல. இப்போ பதினொன்றுங்கும் போது ஒன்று எங்க இருக்கு? ஒன்று வந்து லாஸ்ட்ல இருக்கு. பதி அப்படிங்கிறது வந்து என்ன? பத்தை குறிக்கிறது. இது முன்னாடி இருக்கு இல்லையா? ஆனா இங்க எப்படி இருக்கு? அஷ்ரா வந்து லாஸ்ட்ல இருக்கு. அஹதுங்கிறது தானே ஒண்ணு, அஷ்ராங்கிறது எங்க? லாஸ்ட்ல இருக்கு. அப்ப அப்படி படிக்கும் போது எப்படி இருக்கும்? அரபில இந்த சைட்ல இருந்து தான் படிக்கணும் இல்லையா? அதனால ஆனா எழுதும் போது நம்ம இப்படி எழுதிக்கலாம். ஆனா படிக்கும் போது இந்த பக்கத்துல இருந்து படிக்கணும்னு சொல்லியிருப்பான் இல்லையா? ஆனா நம்ம எப்படி படிக்கிறோம்? இதை வந்து டோட்டலா வேறையா இருக்கு. அஹத அஷ்ரா அப்படின்னு சொல்லி இருக்கு. அஷ்ரா அஹதுன்னு படிக்க கூடாது, அஹத அஷ்ரா அப்படின்னு சொல்லி படிக்கணும். இப்ப புரியுதா உங்களுக்கு? அடுத்து நெக்ஸ்ட் போயிடலாமா? இதை அழிச்சிட்டு நான் எழுதுறேன். இன்னொரு வாட்டி நான் சொல்றேன். பதினொன்னுக்கு என்ன சொல்லுவாங்க? அஹத அஷ்ரா. பன்னெண்டுக்கு என்ன சொல்லுவாங்க? இஷ்ண அஷ்ரா. புரியுதா உங்களுக்கு? இப்போ அடுத்து நம்ம பதிமூணு எழுத போறோம். பதிமூணு வந்து நம்ம எப்படி போடுவோம்? இப்படி போடுவோம் இல்லையா? நான் மூணு அரபியில எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன். இந்த மூணு என்ன பண்றோம்? அப்படியே தலைகீழ திருப்பி போடுவோம். ஆனா கீழே இப்படி ஒரு கோடு இழுப்போம் இல்லையா? இப்ப பாருங்க, ஒன்னுக்கு அதே தான் நம்ம எழுதுவோம். த்ரீக்கு என்ன எழுதுவோம்? இப்படி போட்டு இப்படி கோடு இழுத்து விடுவோம் இல்லையா? இதை நீங்க திருப்பி பாத்தீங்கன்னா இந்த மூணு தெரியும் உங்களுக்கு. இப்படி பார்க்கும் போதே தெரியுது இல்லையா? இப்ப இது எப்படி எழுதணும்? மூணுக்கு நம்ம என்ன படிச்சோம்? சலாசான்னு படிச்சோம். அது கூட நம்ம என்ன லாஸ்ட்ல சேர்க்க போறோம்னா தா மட்டும் சேர்க்க போறோம். தா சேர்த்து அதுக்கப்புறம் அஷரா எழுத போறோம். சலாசத்து அஷரா. சலாசத்த சலாசத்த அஷரானா என்ன? பதி மூணு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சலாசத்த அஷரா. பதினாலு. பதிமூணுக்கு என்ன சொல்லுவாங்க? சலாசத்த அஷ்ரா. பதினாலு. இப்போ பதினாலு எப்படி போடணும்? ஒன் அதே தான் போடுறோம். நாலு என்ன பண்றோம்? நீங்க ஒன்ல இருந்து டென் வரைக்கும் அரபி தெரிஞ்சுட்டாலே நம்பர்ஸ் ஈஸியா எழுதிடலாம். ஆனா இந்த வேர்ட் மட்டும் அதுக்கு எப்படி சொல்லுவாங்க, இந்த நம்பருக்கு அதோட பேர் என்ன அப்படிங்கறது மட்டும் தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க நம்பர் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ பதினாலு ஒன்னு அதே தான் போடுறோம். நாலுக்கு எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மூணு என்ன பண்றோம்? அப்படியே அந்த பக்கம் திருப்பி போட்டு அரபில நாலு வந்துரும். புரியுதா உங்களுக்கு? பதினாலு. ஏற்கனவே நம்ம வீடியோஸ் பார்க்காதவங்க இன்ஷால்லா நீங்க வந்து நம்ம இது arabic language எப்படி கத்துக்கணும்னு சொல்லி அதுவும் நம்ம போட்டிருக்கோம். ஒன் டூ த்ரீ வந்து உங்களுக்கு ஒன்ல இருந்து டென் வரைக்கும் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஈமான் கடமையும் வந்து பத்தி பெரிய வீடியோல போட்டிருக்கேன். இன்ஷால்லா பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. அடுத்து இப்ப நம்ம பதினாலுக்கு எப்படி எழுதணும் தெரியுமா? இப்போ இங்க சலாசத்து அஷ்ரான்னு படிச்சோம்ல, அதே மாதிரி இங்க தா சேர்க்க போறோம். நாலுக்கு அர்பான் படிச்சோம்ல, இப்ப அர்ப அத் அஷ்ரா.
அர்ப அத்த அஷ்ரா. இங்கிலீஷ்ல எழுதுறேன். அர்ப அத்த அஷ்ரா அப்படின்னா பதினாலு அப்படின்னு அர்த்தம். பதிமூணுக்கு என்ன? சலாசத்த அஷ்ரா. பதினாலுக்கு என்ன? அர்ப அத்த அஷ்ரா. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அடுத்து போயிருவோமா? பதிமூணுக்கு என்ன? சலாசத்த அஷ்ரானா பதிமூணு, பதினாலுக்கு அர்ப அத்த அஷ்ரான்னு சொல்லுவாங்க. புரிஞ்சிச்சா? அடுத்து போயிடலாம். இதை அழிச்சிட்டு நான் எழுதுறேன். இப்ப பதினஞ்சு பார்ப்போம். பதினஞ்சு வந்து எப்படி போடணும்? ஒன்னுக்கு அதே தான் போடுவோம். அஞ்சு எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஹார்ட் ஷேப் என்ன பண்றோம்? தலையில திருப்பி போடுறோம். இது என்னது? பதினஞ்சு. பதினஞ்சுக்கு என்ன சொல்லுவாங்க? நம்ம அஞ்சுக்கு நம்ம என்ன படிச்சிருந்தோம்? ஹம்சா அப்படின்னு சொல்லி படிச்சிருந்தோம் இல்லையா? அது கூட ஒரு தா மட்டும் சேர்க்க போறோம். ஹம்சத்தை ஹம்சத்தை பத்துக்கு என்ன? அஷ்ரா. ஹம்சத்தை அஷ்ரானா பதினஞ்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஹம்சத்தை அஷ்ரா. புதுசா படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு குரான்லயே நம்பர்ஸ் தேடுறதுக்கு ஈஸியா இருக்கும். அதே சமயம் கல்ஃப்ல ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து அங்க நம்பர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு இன்ஷால்லா நான் நம்புறேன். ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வந்து லாங்குவேஜ் கத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க புதுசா போறவங்களுக்கு தெரியாது இல்லையா? அவங்களுக்கு ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு சின்னதா ஒரு நம்ம என்ன பண்றோம், சொல்லி கொடுத்து அவங்களுக்கு புரிய வைக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப பதினாறுக்கு எப்படி எழுதணும்? ஒன்னுக்கு நம்ம அதே தான் போடுறோம். ஆறு வந்து எப்படி போடணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அரபியில டூ போட்டோம் இல்லையா? அதை என்ன பண்றோம்? அப்படியே அந்த பக்கம் போடணும். இப்போ வலது பக்கத்துல இருந்து போட்டா ரெண்டு, இடது பக்கத்துல இருந்து போட்டா ஆறு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா முன்னாடி வீடியோல. இப்போ நம்ம ரெண்டு எப்படி போட்டிருந்தோம்? இப்படி போட்டோம் இல்லையா? இந்த ரெண்டு என்ன பண்றோம்? அப்படியே இந்த பக்கம் திருப்பி போடுறோம். இது என்ன? ஆறு. அரபில ஆறு. இப்ப பதினாறுக்கு அரபில என்ன சொல்லுவாங்க? ஆறுக்கு நம்ம என்ன படிச்சிருந்தோம்? சித்தத் அப்படின்னா ஆறுன்னு படிச்சிருப்போம் இல்லையா? இப்போ அரபில நம்ம எழுதும் போது லாஸ்ட்ல நம்ம கொஞ்சம் தா சேர்க்கணும். அப்ப சேர்க்கும் போது சித்தத்தை, சித்தத்து அப்படின்னா ஆறு, சித்தத்தை அஷ்ரா அப்படின்னா பதினாறு. சித்தத்தை அஷ்ரா.
சித்தத்த அஷ்ரா. புரியுதா உங்களுக்கு? பதினஞ்சுக்கு என்ன சொல்லுவாங்க? ஹம்சத்த அஷ்ரானா பதினஞ்சு, சித்தத்த அஷ்ரானா பதினாறு. புரியுதா உங்களுக்கு? ஹம்சத்த அஷ்ரானா பதினஞ்சு, சித்தத்த அஷ்ரானா பதினாறு. ஓகேவா? அடுத்து நம்ம போயிடுவோமா? இப்போ பதினேழு பார்ப்போம். பதினேழு வந்து எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏழு வந்து நம்ம எப்படி போடுவோம்? வி மாதிரி போட்டா ஏழுன்னு சொல்லியிருப்பேன். ஒண்ணு அதே தான் போடுறோம். ஏழுக்கு அரபியில வி மாதிரி போட்டா ஏழு இல்லையா? இப்போ ஏழுக்கு நம்ம என்ன படிச்சிருந்தோம்? சபு அப்படின்னா ஏழுன்னு படிச்சிருப்போம். இப்போ இங்க என்ன பண்ணணும்? தா சேர்க்கணும்னு சொல்லியிருந்தாலே அப்ப சபு அத் அஷ்ரா, சபு அத்த அஷ்ரா. பதினேழுக்கு என்ன? சபு அத் அஷ்ரானா பதினேழு. அடுத்து பதினெட்டு. பதினெட்டு எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன்? ஒன் வந்து அதே தான் போடணும். எட்டுக்கு நம்ம வந்து எப்படி படிச்சோம்னா இந்த பியா அப்படியே திருப்பி போடுறோம். கிட்டத்தட்ட ஏ போடுற மாதிரி தான், ஆனா நடுவுல கோடு மட்டும் இருக்காது. ஆஹ் எட்டுக்கு என்ன போடுவோம்? ஏ மாதிரி போடுவோம் இல்லையா? இப்போ பதினெட்டுக்கு நம்ம எட்டுக்கு என்ன படிச்சிருந்தோம் அரபியில? ஆஹ் சமானியா அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? இப்ப என்ன பண்றோம்? லாஸ்ட்ல தா சேர்த்துக்கிறோம். சமானியத் அஷ்ரா, சமானியத்த அஷ்ரா அப்படின்னா பதினெட்டு. பாத்தீங்களா? பதினேழுக்கு என்ன? சபு அத்த அஷ்ரா. ஏழுக்கு வந்து சபுஆன்னு படிச்சிருப்போம். அது கூட என்ன பண்றோம்? ஒரு தா சேர்த்துக்கிறோம். சபு அத்த அஷ்ரா. அஷ்ரானா பத்துன்னு படிச்சிருப்போம்ல, ஈஸியா தான் இருக்கும் உங்களுக்கு. எட்டு வந்து நம்ம என்ன படிச்சோம்? சமானியான்னு படிச்சோம். அது கூட என்ன பண்றோம்? ஒரு தா சேர்க்கிறோம். சமானியாத்தன்னு படிக்க கூடாது, சமானியத்தை அந்த துணைக்கால விட்டுருங்க. சமானியத்தை அஷ்ரா அப்படின்னா பதினெட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அடுத்து எழுதி போடுறேன். நெக்ஸ்ட் வந்து பத்தொன்பது. பத்தொன்பது வந்து நம்ம ஒன்னுக்கு அதே தான் போடுறோம். நைன்க்கு வந்து எப்படி போடணும்னா மேல ரவுண்டு வந்து சின்னதா போட்டுட்டு இப்படி லென்த்தா இப்படி இழுத்து விடணும். இதுதான் வந்து நைன் அரபில. இப்போ ஆஹ் நம்ம வந்துட்டு பத்தொன்பதுக்கு நம்ம எப்படி சொல்லுவோம்? ஒன்பதுக்கு வந்து நம்ம எப்படி படிச்சோம்? ஆஹ் திஸ் ஆ அப்படின்னு சொல்லலாம், ஆஹ் நைன் அப்படின்னு சொல்லி படிச்சோம் இல்ல? திஸ் ஆ அப்படின்னா நைன் சொல்லி படிச்சோம். இப்போ இங்க எழுதும் போது திஸ் அத் அஷ்ரா அப்படின்னு சொல்லி படிக்கணும். திஸ் அத்த அஷ்ரா அப்படின்னா பத்தொன்பது அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
திஸ் அத்த அஷ்ரா. அடுத்து இருபது. இருபது வந்து நம்ம எப்படி போடணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இருபதுக்கு எப்படி போடணும்னா ரெண்டு எப்படி போடணும்? இந்த ரெண்டு என்ன பண்றோம், இப்படி திருப்பி போட்டா ரெண்டு. ஜீரோக்கு அரபில நம்ம என்ன சொன்னோம், ஒரு டாட் தான் வைப்பாங்க, ஜீரோ போடக்கூடாது. ஒரு டாட் வச்சா அதுதான் அரபில ஜீரோ. இப்ப இதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம ரெண்டுக்கு என்ன படிச்சோம், இஸ்னைன் அப்படின்னு சொல்லி படிச்சோம். பத்துக்கு என்ன படிச்சோம், அஷ்ரா அப்படின்னு சொல்லி படிச்சோம். இப்ப இது ரெண்டுத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணணும். இப்ப படிக்கும் போது இ இஸ் சேர்த்தரணும், அஷ்ராங்கிறத ரூன் அப்படின்னு சொல்லி சேர்த்தணும், இஷ்ரூன் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அஷ்ரா இஸ்னைன் அப்படிங்கும்போது இஸ்ன அஷ்ரா அப்படின்னு வராது. ஏன்னா இஸ்ன அஷ்ரானா நம்ம என்ன படிச்சோம், பன்னெண்டு அப்படின்னு சொல்லி படிச்சோம் இல்லையா? அதனால இங்க இஷ்ரூன் அப்படின்னு சொல்லி வரும். இஷ்ரூன் அப்படின்னா இருபது. இஷ்ரூன் இஷ்ரூன் அப்படின்னா இருபது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ பத்தொன்பதுக்கு என்ன நம்ம படிச்சோம், திஸ்அத் அஷ்ரா அப்படின்னா என்னது, திஸ்அத் அஷ்ரானா பத்தொன்பது. இருபதுக்கு என்ன, இஷ்ரூன் அப்படின்னா இருபது. இப்ப மறுபடியும் நம்ம ரிவைஸ் பண்ணுவோமா? பதினொன்னுக்கு என்ன, அஹத அஷ்ரா. பன்னெண்டுக்கு இஸ்ன அஷ்ரா. பதிமூணுக்கு சலாசத்த அஷ்ரா. பதினாலுக்கு அர்பாத்த அஷ்ரா. பதினஞ்சுக்கு நம்ம என்ன படிச்சோம், ஹம்சத்த அஷ்ரா. பதினாறுக்கு சித்தத்த அஷ்ரா. பதினேழுக்கு சபாத்த அஷ்ரா. பதினெட்டுக்கு சமானியத்த அஷ்ரா. பத்தொன்பதுக்கு என்ன, திஸ்அத்த அஷ்ரா. அடுத்து இருபதுக்கு இஷ்ரூன். புரியுதா உங்களுக்கு? ரெகுலரா வீடியோஸ் பாருங்க, நீங்க இதெல்லாம் கத்துக்கோங்க. அப்ப உங்களுக்கு வந்து இது வந்து தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அங்க ஒர்க் பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்து அரபி எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல நான் போஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்தடுத்து நம்ம நம்ம வீடியோல வந்து அரபி எப்படி பேசணும், சென்டென்ஸா எப்படி வரும், எப்படி சொல்லணும், ஒரு பொருளுக்கு என்ன சொல்லுவாங்க, இல்ல மனுஷங்க கூட பேசும்போது சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி நம்ம அதை பத்தி ஃபுல்லா நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஆஹ் நம்ம வீடியோஸ் பார்க்காதவங்க புதுசா பிகினர்ஸ் வந்து பாக்குறீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்துக்கோங்க, பார்த்து வேர்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆஹ் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.